Welcome back to Sai Sivam Stitching. இந்த வீடியோவில் நார்மல் ப்ளவுஸோட கட்டிங் ஸ்டிச்சிங்கை டீட்டெயிலாக பார்க்கலாம். என்னோடய வீடியோஸ்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா என்னோட சேனலில் நிறைய வியூஸ் வருது, சப்ஸ்கிரைபரும் லைக்ஸும் நிறைய வரமாட்டேங்குது. ஏன்னா நிறைய பேர் என்னோட சேனல் பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்ஸ் கொடுத்தா தான் இன்னும் நிறைய வீடியோஸ் போடுறதுக்கான ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும், மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் பார்க்குற வியூவர்ஸ் வந்து என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு இல்லாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போகிற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோவை பார்க்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸ் மெட்டீரியல் வந்து 1 மீட்டர் எடுத்திருக்கேன். நீங்கள் ப்ளவுஸ் மெட்டீரியலை பிரித்து எடுக்கும் போதே உள்பக்கத்தை இப்போ நான் எப்படி மார்க் பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்கள் கிராஸாக மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்லீவ்லாம் ஜாயின் பண்ணும்போது கலர் டிஃப்ரெண்ட் இருக்காது. ஒரு சில பேர் வந்து வெளி சைடு உள் சைடு தெரியாமல் மாற்றி ஸ்டிச் பண்ணிடுவாங்க. நீங்கள் ஸ்டார்டிங்லேயே ப்ளவுஸ் மெட்டீரியலை பிரிக்கும் போது இந்த மாதிரி உள்பக்கத்தை கிராஸாக கோடு போட்டு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் இது மாதிரி கோடு போட்டு காட்டுறேன். அதே போல் நீங்கள் மார்க் பண்ணுறீங்க இல்லையா, அதே பக்கமே நீங்கள் அளவு எடுத்து மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா வெளிப்பக்கம் நீங்கள் மார்க் பண்ணீங்கன்னா அதில் வந்து அந்த சாக் பீஸோட பிரிண்ட் இருக்கும். அதனால் நீங்கள் இப்போ எந்த சைடு நீங்கள் உள்பக்கத்தை மார்க் பண்ணி வைக்கிறீங்களோ அதே சைடே அளவுகளை மார்க் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. இதில் இப்போ நான் மார்க் பண்ணேன்னா உங்களுக்கு புரியாது அப்படிங்கிறதுக்காக நான் வெளிப்பக்கம் தான் மார்க் பண்ணி காட்டுறேன். வீடியோக்காக தான் இதை நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காட்டுறேன். அதனால நீங்கள் மார்க் பண்ணும்போது உள்பக்கத்திலேயே நீங்கள் அளவுகளை மார்க் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸோட கரைப்பகுதியை ரெண்டாக மடிச்சுட்டு அதை நாலாக மடிச்சுட்டு இப்போது கரைப்பகுதியிலேருந்து 1 இன்ச் அளவுக்கு உள்பக்கமாக மார்க் பண்ணி மடித்து தைக்கிறதுக்காக கோடு போட்டிருக்கேன். அதாவது எம்மிங் பண்ணுறதுக்காக நான் இதை கோடு போட்டுட்டு அந்த கோட்டுலேருந்து தான் நான் இப்போ இந்த ஸ்லீவை வச்சு மார்க் பண்ணுறேன். இப்போ நான் எப்படி வீடியோவில் மார்க் பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் மார்க் பண்ணது கரெக்டான அளவு, ரெண்டாவதாக மார்க் பண்ணது எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சுக்காக நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதே போல் ஸ்லீவோட ஹைட்டையும் இப்போ நான் மார்க் பண்ணுற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. நல்லா அந்த லைனில் வச்சு கையால் அழுத்தி பிடிச்சிட்டு எந்த அளவுக்கு லென்த் இருக்குது அப்படிங்கிறத கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணும்போதே ஸ்டிச்சுக்காக ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து மார்க் பண்ணிக்கோங்க. அதே போல் அந்த பெண்டு வளைவு இருக்கு இல்லையா, ஸ்லீவோட வளைவு எந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுதோ அந்த இடத்த நீங்கள் கை வச்சு டாட் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வளைவு வரைஞ்சிக்கோங்க. ஏன்னா அளவு ப்ளவுஸ் அளவுக்கே கை ஸ்லீவோட கட்டிங் வரணும் அப்படின்னா நீங்கள் பெண்டு எந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுதோ அந்த இடத்துல மார்க் பண்ணிட்டு அதுலேருந்து நீங்கள் வளைவு வரைஞ்சாதான் அளவு ப்ளவுஸில் இருக்க மாதிரியே உங்களால் ஸ்லீவ் கட் பண்ணி ஸ்டிச் பண்ண முடியும். இப்போ இதில் ஸ்லீவ்லேருந்து உள்பக்கமாக 1/2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அது வந்து ஃப்ரண்ட் சைட் ஸ்லீவ் கட் பண்ணி எடுக்கிறதுக்காக. ஸ்லீவோட சென்டரை கட் பண்ணிக்கோங்க. அதே போல் ஃப்ரண்ட் சைட் ஸ்லீவு எந்த அளவுக்கு நம்ம மார்க் பண்ணமோ அதையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு மேலே இருக்க 2 பீஸை மட்டும்தான் ஃப்ரண்ட் சைட் ஸ்லீவுக்கு கட் பண்ணணும். 4 பீஸையும் சேர்த்து கட் பண்ணிடாதீங்க. இப்போ 4 பீஸையும் ஒன்றா சேர்த்து ஸ்லீவோட சுற்றளவை நீங்கள் கட் பண்ணிக்கோங்க.
எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சுக்காக எந்த அளவுக்கு விடுறீங்களோ அதை மார்க் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்க பீஸை கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா எம்மிங் பண்ணுறது எந்த இடத்துலேருந்து மடித்து ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு தெளிவாக தெரியும். அதனால தான் கொஞ்சம் வி ஷேப்பில் வச்சு நான் கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணி எடுத்தோடனே ஃப்ரண்ட் சைட் ஸ்லீவ் எந்த சைடு நம்ம கட் பண்ணமோ அதை நீங்கள் ஸ்டார்டிங்லேயே மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணும்போது கன்ஃபியூஸ் இல்லாமல் இருக்கும். இப்போ ஸ்லீவுக்கு நம்ம நாலாக மடித்து கட் பண்ணோம் இல்லையா, அதை அப்படியே பிரிக்கலை, அதை அப்படியே வச்சுக்கோங்க. அளவு ப்ளவுஸை நான் இப்போ எப்படி வச்சு நான் அளவு எடுக்கிறேனோ அதே மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. உடம்போட சுற்றளவு எந்த இடத்துல வருதுன்னு பார்த்துக்கோங்க. அளவு ப்ளவுஸில் ஆம்கோல் எந்த இடத்துல வருதோ அந்த இடத்த பிடிச்சி தான் நீங்கள் அளவு எடுக்கணும். ஃபஸ்ட்டு கரெக்டான அளவை மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சுக்காக எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் விட்டுக்கோங்க. 2 இன்ச் அளவுக்கு விட்டால் தாராளமாக போதும். அதுக்கு மேலே நீங்கள் எக்ஸ்ட்ரா துணி விட வேண்டியதில்லை. இப்போ நான் 2 இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா விட்டு கோடு போட்டுட்டு பேலன்ஸை கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம உடம்பு சுற்றளவு மார்க் பண்ணோம் இல்லையா, அதை வந்து ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிப்பு பகுதி உங்களை பார்த்த மாதிரி இருக்கணும், ஓப்பன் பகுதி ஆப்போசிட் சைடு இருக்க மாதிரி இருக்கணும். இப்போ அதே போல் தான் இடுப்புக்கு கீழே மடிச்சு தைப்போம் இல்லையா, அது வந்து எந்த அளவுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா விடணும்னு விருப்பப்படுறீங்களோ அந்த அளவுக்கு விட்டுக்கோங்க. 2 இன்ச் அளவுக்கு விட்டு ரெண்டாக ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணிங்கன்னா இடுப்பு பட்டி வந்து மேலே ஏறி வராது, சுருக்கமும் இருக்காது. அதனால நீங்கள் டபுள் ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ரா துணி விட்டுக்கோங்க. இப்போது இந்த மார்க் பண்ண கோட்டுலேருந்து தான் நீங்கள் அளவு ப்ளவுஸ் வச்சு ப்ளவுஸோட ஹைட்டை மார்க் பண்ணணும். ப்ளவுஸோட ஹைட்டை வந்து பேக் சைடு டாட் இருக்கு இல்லையா, அந்த டாட்டும் ஷோல்டரோட சென்டரும் வர்ற மாதிரி வச்சு நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து டேப்பை வச்சு அளவு எடுத்து பாருங்கள். எத்தனை இன்ச் வருதோ அதை வந்து ரெண்டு சைடுமே மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்கோங்க. இப்போ இதுதான் ப்ளவுஸோட ஹைட்டு, நம்ம மெஷர்மெண்ட் பண்ணியாச்சு. அதுலேருந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்காக எக்ஸ்ட்ரா விட்டு மேலே இன்னொரு லைன் போட்டுக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா விடுறீங்களோ அதை ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக அந்த அளவுக்கு ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா அளவு ப்ளவுஸ் அளவுக்கே உங்களால் ப்ளவுஸை ஸ்டிச் பண்ண முடியும். ஏன்னா ஸ்டிச்சுக்கு நிறையா விட்டுட்டு 1/2 இன்ச்சுக்கு விட்டுட்டு 1/4 இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணிங்கன்னா ப்ளவுஸ் ஃபுல்லாகவே லூஸ் ஆகிடும். அதனால் எந்த அளவுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா விடுறீங்களோ அதே அளவை மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பேக் சைடு தான் நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணுறோம். பேக் சைடில் இடுப்பு சுற்றளவு எந்த இடத்துல வருதோ அதை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. டாட்டுக்கு ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். அதுலேருந்து எக்ஸ்ட்ரா தையலுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அதை மார்க் பண்ணி இப்போ கிராஸாக நான் கோடு போட்டிருக்கேன் இல்லையா, அதே போல் நீங்களும் கோடு போட்டுட்டு பேலன்ஸ் இருக்கதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மார்க் பண்ணது பேக் சைடு மட்டும்தான் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இதில் ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்காக 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு மார்க் பண்ணேன் இல்லையா, அந்த லைன் அளவுக்கு கரெக்டாக அந்த துணியை இப்போ நாலாக மடிக்கிற மாதிரி நீங்கள் மடித்து போட்டுக்கோங்க. இதில் பேக் சைடை நம்ம மார்க் பண்ணுறதுனால ப்ளவுஸோட பேக் சைடை மடித்து வச்சு அளவுகளை நீங்கள் மார்க் பண்ணலாம். இப்போ நான் எப்படி மார்க் பண்ணுறேன் அப்படிங்கிறத ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
நெக்லைன் மார்க் பண்ணும்போது கரெக்டாக நெக்கில் எந்த சுருக்கமும் இல்லாமல் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கணும். அகலமாகவோ குறுகலாவோ வச்சுட்டிங்கன்னா கழுத்தோட அளவுகள் வந்து மாறும். அதனால கரெக்டாக எந்த ஷேப் வருதோ அந்த ஷேப்பை கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு தையலுக்கு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு நீங்கள் அதை மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்டார்டிங்லேயே 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு நீங்கள் மார்க் பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாமல் உங்களால் மார்க் பண்ண முடியும். கழுத்து லைன் மார்க் பண்ணியாச்சு. அதோட ஷோல்டர் லைனையும் மார்க் பண்ணிக்கோங்க. கழுத்தோட இறக்கம் எந்த இடத்துல வருதோ அதை மார்க் பண்ணிக்கோங்க. எல்லாமே 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து, அதாவது ஸ்டிச்சுக்கு சேர்த்து தான் நான் மார்க் பண்ணுறேன். ப்ளவுஸோட ஹைட்டை கீழே மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த லைனில் இப்போ நான் வைக்கிற மாதிரி வச்சுட்டு ஆம்கோல் இறக்கம் எந்த இடத்துல வருது அப்படிங்கிறத இந்த மாதிரி நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். எந்த சுருக்கமும் வராது. ஒரு சிலருக்கு வந்து ஸ்லீவ் இறங்கி இறங்கி வரும். இந்த மாதிரி நீங்கள் ஸ்லீவை மார்க் பண்ணி பாருங்கள். அளவு ப்ளவுஸில் ஸ்லீவ் கரெக்டாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணுங்கள். ஸ்லீவ் வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு லூஸாகவும் இருக்காது, டைட்டாகவும் இருக்காது. இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் ஸ்லீவுக்கு நான் எந்த இடத்துல பெண்டு வருதோ அதை கை வச்சு வரைஞ்சிக்க சொன்னேன் இல்லையா, அதே போல் தான் ப்ளவுஸ்லையும் நீங்கள் அந்த வளைவு எங்கே வருதோ அந்த இடத்துல லைட்டாக கை வச்சு இப்போ நான் டாட் வரைகிற மாதிரி நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அப்போ தான் அளவு ப்ளவுஸ் அளவுக்கு உங்களால் கரெக்டாக ஸ்டிச் பண்ண முடியும். இதில் மெயினாக அளவு ப்ளவுஸ் எல்லாமே அளவுகள் கரெக்டாக இருந்தால் இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். ஒரு சிலர் வந்து அளவு ப்ளவுஸில் சின்ன சின்ன சேஞ்சஸ் சொல்லுவாங்க. அதை வந்து நீங்கள் கரெக்ஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு தனித்தனியாக நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். என்னோட சேனல் பேஜில் போய் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்னு பிளேலிஸ்ட்டு தனியாகவே இருக்குது. அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. நிறைய வீடியோஸ் அதில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ப்ளவுஸில் வர மிஸ்டேக் என்ன, அதை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு தனித்தனி வீடியோ இருக்குது. எல்லா வீடியோவையும் பாருங்கள். அதே போல் ஸ்டிச்சிங் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அடுத்தடுத்து அந்த வீடியோ நான் உங்களுக்காக நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த நெக்கு வந்து பா நெக் தான் கட் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதனால பா நெக் வந்து ரொம்ப அகலமாக போகக்கூடாது. அதனால லைட்டாக கொஞ்சம் கிராஸ் பா நெக்காக தான் நான் வச்சுருக்கேன். கொஞ்சம் குறுகலாக வேணும்னா இப்போ நான் கிராஸாக கோடு போட்டிருக்க மாதிரி கோடு போட்டு அந்த நெக் லைனை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 4 பீஸையும் சேர்த்து தான் நான் ஆம்கோல் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். 4 பீஸையும் ஒன்றா சேர்த்து வச்சு சுற்றளவு எந்த இடத்துல மார்க் பண்ணேனோ அதை நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. மார்க் பண்ண லைன்லேயே நெக் பீஸையும் கட் பண்ணி எடுத்துருங்க. இதை வந்து மேலே இருக்க மெட்டீரியல் மட்டும்தான் கட் பண்ணணும். ஏன்னா பேக் சைடு தான் மேலே இருக்குது. அதை தான் இப்போ நான் மார்க் பண்ணி கட் பண்ணுறேன். இப்போது நெக் லைன் எங்கே வருதோ அதை வந்து அடியில் இருக்க பீஸில் மார்க் பண்ணிவிட்டு பேக் சைடு மார்க் பண்ண பீஸை வந்து தனியாக கட் பண்ணி எடுத்துருங்க. அதாவது ஷோல்டரை தனியாக கட் பண்ணிங்கன்னா பேக் சைடு பீஸ் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நெக் லைனுக்கு நான் கோடு போட்டு வச்சுருக்கேன் இல்லையா, இப்போ அந்த இடத்துல வச்சு தான் ஃப்ரண்ட் சைடு பீஸை நம்ம அளவு எடுக்க போகிறோம். இப்போது ப்ளவுஸை வந்து ஃப்ரண்ட் சைடு வர மாதிரி மடிச்சுக்கோங்க.
ஏற்கனவே பேக் சைடில் சொன்ன மாதிரி தான் ஷோல்டருக்காக நம்ம 1/4 இன்ச்சு விட்டோம் இல்லையா, அதை ஃப்ரண்ட் சைட்லேயும் மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த கோட்டுக்கு கீழே வச்சு தான் நம்ம அளவு ப்ளவுஸை மார்க் பண்ணணும். கரெக்டாக அந்த கோட்டில் வச்சுக்கோங்க. அதுலேருந்து ஃப்ரண்ட் சைடில் நெக்கோட இறக்கம் எங்கே வருது அப்படிங்கிறத மார்க் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஸ்டிச்சுக்கு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்தே மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் அந்த கீழே தான் வரும் அந்த நெக்கோட லைனு. அதனால் அந்த இடத்துல வச்சு பட்டியோட இறக்கத்தை நீங்கள் மார்க் பண்ணணும். ஃபஸ்ட்டு பட்டியோட இறக்கத்தை கரெக்டான அளவை மார்க் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது டாட்டுக்காகவும், மூணாவதாக நான் மார்க் பண்ணது பட்டி ஜாயிண்ட்டுக்காக. இப்போது இந்த இதை மட்டும் ஒரு அரை இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா சேர்த்து மார்க் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்ம ப்ளவுஸோட இறக்கத்துக்கு தான் ஆம்கோல் லைனை வரைஞ்சி கட் பண்ணி எடுத்திருக்கோம். அந்த ஆம்கோல் லைனில் கரெக்டாக வச்சு பட்டியோட இறக்கம் சைடில் எங்கே வருது அப்படிங்கிறத நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. அளவு ப்ளவுஸில் சென்டர் டாட்டை பிடிச்சிக்கோங்க. ஷோல்டரோட சென்டரை மடிச்சுக்கோங்க. இப்போ நான் எப்படி வச்சு மார்க் பண்ணுறேனோ அதே மாதிரி பட்டியோட இறக்கத்தை மார்க் பண்ணி வளைவாக வரைஞ்சிக்கோங்க. ஃப்ரண்ட் சைடில் நெக்கு ரவுண்ட் நெக்காக இருந்தால் இப்போ நான் வரைகிற மாதிரியே வரைஞ்சி கட் பண்ணிக்கோங்க. டிசைன் நெக்கு வேணும்னாலும் என்ன ஷேப் வேணுமோ அதை வச்சு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட் சைடு பேக் சைடு ரெண்டுமே கட் பண்ணி முடிச்சாச்சு. நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க மெத்தடில் நீங்கள் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிங்கன்னா எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் கரெக்டாக உங்களால் ஸ்டிச் பண்ண முடியும். ரொம்பவே ஈஸியாக உங்களால் ஸ்டிச் பண்ண முடியும். இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ளவுஸ் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறீங்கன்னா இந்த வீடியோவை பார்த்தா உங்களால் தெளிவாக கட் பண்ணி ஸ்டிச் பண்ண முடியும். இப்போ நான் காட்டுற பீஸ் வந்து கிராஸ் பட்டிக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. பட்டிக்கு வளைவாக வரைஞ்சி கட் பண்ண இல்லையா, அதில் பேலன்ஸ் ஒதுங்கின பீஸ் தான் இது. இதை வந்து கீழே கிராஸ் பட்டிக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இப்போ காட்டுற நான் ரெண்டு பீஸும் ஆம்கோல் லைனை கட் பண்ணி எடுத்தது. இது ரெண்டு பீஸ் இருக்கும். இதில் கிராஸ் லைன் போட்டு நெக்குக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து கழுத்து சைடில் நான் மார்க் பண்ணி கட் பண்ண பீஸ் தான் இது. இதில் வந்து ஐக்கொக்கி பட்டிக்கும் கொக்கி பட்டிக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி கட் பண்ணும்போதே நீங்கள் தனித்தனியாக பீஸ் எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்டிச் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கட் பண்ணும்போது ஃப்ரண்ட் சைட் ஸ்லீவ் நம்ம மார்க் பண்ணி வச்சோம் இல்லையா, அந்த பக்கம் தான் நீங்கள் எம்மிங்க்கு மடித்து ஸ்டிச் பண்ணணும். அதுக்காக தான் நான் கட் பண்ணும்போதே ஸ்டார்டிங்லேயே எஃப்னு போட்டு மார்க் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து உள்பக்கம் வர மாதிரி வச்சு மெட்டீரியலை உள்பக்கமாக மடித்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இதில் தான் நீங்கள் எம்மிங் பண்ணணும். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணால் தான் ஃப்ரண்ட் சைட் ஸ்லீவ் ரெண்டும் ஆப்போசிட் ஆப்போசிட் சைடில் வரும். உங்களுக்கு ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது எந்த கன்ஃபியூஸும் இல்லாமல் உங்களால் ஜாயின் பண்ண முடியும். இப்போ ஸ்டிச் பண்ணி வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரண்ட் சைட் ஸ்லீவ் ரெண்டும் ஆப்போசிட் ஆப்போசிட் சைடில் இருக்குது. இதில் அளவு ப்ளவுஸ் வச்சு கையோட சுற்றளவை மார்க் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே கட் பண்ணும்போதே ஒரு ஸ்லீவுக்கு நான் மார்க் பண்ணி கோடு போட்டிருக்கிறதுனால அந்த லைன் அப்படியே இருக்குது. அதே வச்சு நீங்கள் அடுத்த ஸ்லீவ்லையும் ரெண்டு ஸ்லீவையும் ஒரே அளவாக மார்க் பண்ணி அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க.
பேக் சைடை ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா, டபுள் ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த சுருக்கம் இல்லாமல் மேலே ஏறி வராது. ஸோ நீங்கள் டபுள் ஃபோல்டு பண்ணி பேக் சைடு பீஸை வந்து ஸ்டிச் போட்டுக்கோங்க. பேக் சைடில் இது ஒரு ஸ்டிச் தான் போட போகிறோம். டாட்டெல்லாம் வந்து லாஸ்ட்டாக தான் நம்ம ஸ்டிச் பண்ணணும். அதனால பேக் சைடில் மடித்து தைக்கிறத மட்டும் ஸ்டார்டிங்லேயே மடித்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பட்டி பீஸ் கட் பண்ணலாம். இதை தனித்தனியாக ரெண்டாக பிரித்து எடுத்துக்கோங்க. பட்டியோட நீளம் எவ்வளோ தேவைப்படுதோ அதை மார்க் பண்ணி பேலன்ஸ் இருக்கிறத கட் பண்ணி எடுத்துருங்க. இது வந்து நார்மல் ப்ளவுஸுங்கிறதுனால ஒரு லைனிங் பீஸ் வச்சு இது உள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பட்டி வந்து ஸ்டிஃபாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணால் இது மாதிரி எக்ஸ்ட்ரா பீஸ் கொடுக்க வேண்டியதில்லை. நார்மல் ப்ளவுஸ்னால் உள்ளே அடிஷ்னலாக ஒரு பீஸ் கொடுத்தா தான் அந்த பட்டி வந்து ஸ்டிஃபாக இருக்கும். ரெண்டு பீஸ் வந்து ப்ளவுஸ் மெட்டீரியலையும் ஒரு லைனிங் பீஸும் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிவிட்டு படிமான தையல் போட்டுட்டு வெளிப்பக்கமாக எடுத்து அந்த லைனிங் வந்து உள்பக்கம் வர்ற மாதிரி வச்சு எட்ஜில் ஒரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. இப்போ எக்ஸ்ட்ரா வெளியில் தெரிகிற துணியை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. ஃப்ரண்ட் சைடில் டாட்டெல்லாம் ஸ்டிச் பண்ணிட்டு தான் பட்டியை மார்க் பண்ணி கட் பண்ண போகிறோம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை மட்டும் ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட் சைடு பீஸ் ஸ்டிச் பண்ணும்போதும் இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட் சைடில் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் டாட் பிடிங்க. அப்போ தான் லெஃப்ட் சைடு ரைட் சைடு மாறாமல் கரெக்டாக உங்களால் ஸ்டிச் பண்ண முடியும். ஷோல்டரோட சென்டருக்கு நேராக இந்த சென்டர் டாட்டை நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். ரெண்டாக மடித்து அந்த இடத்துல ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அதே போல் ஐக்கொக்கி பட்டிக்கிட்ட வருது இல்லையா, அந்த டாட் வந்து சென்டரில் ஸ்டிச் பண்ணக்கூடாது. கீழே இருந்து வர்ற இப்போ நம்ம சென்டர் டாட் பிடிச்சிருக்கோம் இல்லையா, அதுலேருந்து அந்த நேர்கோட்டில் நேராக தெரிகிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணாதான் அந்த டாட் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த ரெண்டு டாட் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் மூணாவது டாட் எங்கே ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறது தானாகவே வரும் அந்த இடம். அந்த இடத்துல நீங்கள் மூணாவது டாட் போட்டுக்கலாம். இந்த டாட் ஸ்டிச் வந்து நிறைய பேர் மார்க் பண்ணி தான் ஸ்டிச் பண்ணுவாங்க. ஆனால் நான் மார்க் பண்ண மாட்டேன். சப்போஸ் ஒரு சிலர் வந்து அளவு ப்ளவுஸில் டாட் கரெக்டாக இருக்குது, இதே மாதிரியே எனக்கு டாட் வச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னால் நான் அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணுவேனே தவிர டாட்டெல்லாம் நான் மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ண மாட்டேன். ஷோல்டரோட சென்டரை நீங்கள் எடுத்தாலே அடுத்தடுத்த டாட் வந்து கரெக்டாக உங்களால் ஸ்டிச் பண்ண முடியும். அதே போல் சென்டர் டாட்டை வந்து கொக்கி பட்டிக்கிட்ட வர டாட் வந்து ரெண்டு சைடும் சென்டரில் பிடிக்கக்கூடாது, கீழேருந்து கொஞ்சம் மேலே தான் பிடிக்கணும். அதாவது சென்டர் டாட்லேருந்து கொஞ்சம் மேலே பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தனியாகவே நான் டீட்டெயிலாக வீடியோ போடுறேன். அடுத்தடுத்து நான் கண்டிப்பாக அந்த வீடியோலாம் நான் அப்லோட் பண்ணுறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
ஃப்ரண்ட் சைடு பேக் சைடு ரெண்டுமே ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு நம்ம ஸ்டிச் பண்ண ஸ்டிச்சிங் வந்து உள்பக்கம் வர்ற மாதிரி வச்சு இப்போ நான் எப்படி ஷோல்டர் ஜாயின் பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டாட் ஸ்டிச் பண்ணிவிட்டு நான் பட்டியோட அளவை மார்க் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை தான் இப்போ நான் மார்க் பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு பட்டி ஜாயின் பண்ணி வச்சிருக்கிறதுனால கீழேயும் நம்ம மடித்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுவும் ஈவனாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு ஆம்கோல் லைன் ரெண்டும் ஒரே ஈவனாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. அதாவது ஃப்ரண்ட் சைடு பீஸும் பேக் சைடு பீஸும் ஆம்கோல் லைன் ஒரே ஈவனாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இப்போ நான் மார்க் பண்ணுற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இந்த டாட் பிடிச்சிருக்க பீஸை வந்து இழுத்து வச்சு மார்க் பண்ணக்கூடாது. வீடியோவை பார்த்தா தெரியும் உங்களுக்கு, அந்த இடத்த லூஸாக வச்சு தான் நான் அந்த மார்க் வந்து வளைவு வரைஞ்சிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் வளைவு வரைஞ்சாதான் ப்ளவுஸ் இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்காது. அதே போல் பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் ஒரே ஈவனாக இருக்கும். இதுக்கு தனியாகவே நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். பட்டி பர்ஃபெக்டாக கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது எப்படின்னு தனி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை பாருங்கள். பீஸ் கட் பண்ணிவிட்டு சென்டரை வந்து சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பண்ணுற we shape வந்து பட்டி சைடு, அதாவது கொக்கி வைக்கிறோம் இல்லையா, கொக்கி வைக்கிற பட்டி சைடு வரணும். அதனால நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அந்த பட்டியை ஜாயின் பண்ணும்போது தான் அந்த இறக்கம் வந்து கரெக்டாக ஈவனாக வரும். மாற்றி ஜாயின் பண்ணிடாதீங்க. ஸ்டார்டிங்லேயே வி ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. கிராஸ் பட்டி ஜாயின் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ண எக்ஸ்ட்ரா பீஸ் வந்து கீழ்ப்பக்கம் வர்ற மாதிரி வச்சு மேலே ஒரு படிமான தையல் போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த எக்ஸ்ட்ரா பீசஸ் வந்து உங்களுக்கு உறுத்தாமல் இருக்கும். இந்த பட்டி ஜாயின் பண்ணோடனே அந்த எக்ஸ்ட்ரா பீஸ் வந்து கீழ்ப்பக்கம் பார்த்த மாதிரி வச்சு மேலே ஒரு படிமான தையல் போட்டுக்கோங்க. இப்போ அளவு ப்ளவுஸ் வச்சு செக் பண்ணி பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்குது. இந்த 1/4 இன்ச் வந்து நெக் லைன் நம்ம ஜாயின் பண்ணி திருப்பிட்டோன்னா அந்த அளவு ப்ளவுஸ் அளவுக்கு கரெக்டாக நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. யூஸ்வலாக நீங்கள் ஐ கொக்கி பட்டி கொக்கி பட்டி எப்படி ஜாயின் பண்ணுவீங்களோ அதே போல் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. கொக்கி பட்டிக்கு ரெண்டாக மடித்து வச்சு ஜாயின் பண்ணணும். ஐ கொக்கி பட்டிக்கு சிங்கிள் பீஸாக வச்சு தான் ஜாயின் பண்ணணும். இப்போ ஜாயின் பண்ணியிருக்கிறது வந்து கொக்கி பட்டி ஜாயின் பண்ணியிருக்கோம். அதே போல் அளவு ப்ளவுஸ்லேயும் கொக்கி பட்டி எந்த சைடு வருதோ அந்த சைடை வச்சு அளவை இப்போ நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. லெஃப்ட் சைடு ஸ்டிச் பண்ணிங்கன்னா அளவு ப்ளவுஸில் லெஃப்ட் சைடை வச்சு சுற்றளவை மார்க் பண்ணி ஏற்கனவே நம்ம உடம்போட சுற்றளவு மேலே கட் பண்ணி வச்சோம் இல்லையா ஆம்கோல் லைனில், அதோட சேர்த்து ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்கோங்க. இப்போ ஐக்கொக்கி பட்டி ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஐக்குக்கி பட்டிக்கு டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க. ஆப்போசிட் சைடு எப்படி மார்க் பண்ணமோ அதே போல் தான் லெஃப்ட் சைடு ரைட் சைடு எந்த சைடு நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்களோ அதே போல் அளவு ப்ளவுஸ்லையும் அதே சைடு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதாவது லெஃப்ட் சைடு ஸ்டிச் பண்ணிங்கன்னா அளவு ப்ளவுஸில் லெஃப்ட் சைடை வச்சு சுற்றளவு மார்க் பண்ணி ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்கோங்க. இப்போ சுற்றளவு மார்க் பண்ணி கோடு ரெண்டு சைடுமே போட்டாச்சு. நான் எப்போவுமே நார்மல் ப்ளவுஸ்னால் இந்த மாதிரி அடிஷ்னலாக ஒரு பீஸ் வந்து பேக் சைடில் கொடுப்பேன். அதாவது நிறைய பேர்த்துக்கு நார்மல் ப்ளவுஸில் ப்ளவுஸ் அந்த பின் பண்ணுற இடம் வந்து கிழிஞ்சிரும். அது கிழியாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி அடிஷ்னல் பீஸ் ஒன்று கொடுத்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து ரொம்ப நாளைக்கு கிழியாமல் இருக்கும். இது எல்லா ப்ளவுஸ்லையுமே நான் அந்த டிப்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். தனியாகவே இதுக்கு தனியாக ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். அதாவது லெஃப்ட் சைடில் ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு கொஞ்சம் கீழே பேக் சைடில் வர மாதிரி இந்த பீஸை வந்து நீங்கள் அட்டாச் பண்ணிக்கணும். இதை அட்டாச் பண்ணோன்னே நீங்கள் ஸ்லீவை வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்லீவோட ஃப்ரண்ட் சைடு ப்ளவுஸோட ஃப்ரண்ட் சைடில் வர்ற மாதிரி வச்சு ஷோல்டரோட சென்டரில் ஸ்லீவோட சென்டர் மார்க் பண்ணி கட் பண்ணோம் இல்லையா, அது வர்ற மாதிரி வச்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணும்போதே டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தா தெரியும், ஸ்லீவுக்கு நம்ம சுற்றளவு மார்க் பண்ணி கோடு போட்டதும் உடம்பு சுற்றளவு மார்க் பண்ணி கோடு போட்டதும் ஒரே நேர்கோட்டில் வந்துருச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டிச் பண்ணும்போதே ஒரே நேர்கோட்டில் வந்தாலே நீங்கள் ப்ளவுஸ் வந்து கரெக்டாக கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நீங்களே கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அளவு ப்ளவுஸை பேக் சைடில் இப்போ நான் எப்படி வச்சு மார்க் பண்ணுறேன்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா இடுப்பு சுற்றளவு எந்த இடத்துல வருதோ அதை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு டாட்டுக்காக ஒரு அரை இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிவிட்டு அந்த ரெண்டாவது இப்போ மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த லைனில் தான் இப்போ ஃப்ரண்ட் சைடில் மார்க் பண்ண பீஸை வச்சு நம்ம ஜாயின் பண்ணணும். மார்க் பண்ண அந்த கோடும் டாட்டுக்காக எக்ஸ்ட்ரா விட்டு மார்க் பண்ண பேக் சைடில் மார்க் பண்ண அந்த புள்ளியும் ஒன்றா வர்ற மாதிரி வச்சு இப்போ நம்ம ஜாயின் பண்ணுற மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அளவு வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஸ்டார்டிங்லேயே இதெல்லாம் மார்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்டிச் பண்ணும்போது எந்த குழப்பமும் இருக்காது. அதே போல் நீங்கள் பிரித்து பிரிச்சுட்டு தைக்கணுங்கிற அவசியமே இல்லை. ஏற்கனவே ஒரு 2 மினிட்ஸ் தான் ஆகும் இதெல்லாம் செக் பண்ணுறதுக்கு. செக் பண்ணி மார்க் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சீக்கிரமாக டக்குன்னு அளவு ப்ளவுஸ் வச்சு நீங்கள் நார்மல் ப்ளவுஸ் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். ஆப்போசிட் சைடும் அதே போல் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு அளவு ப்ளவுஸை இப்போ நான் செக் பண்ணுற மாதிரி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நார்மல் ப்ளவுஸ்னால் மட்டும்தான் நீங்கள் ஃப்ரண்ட் சைடு பீஸை இப்போ நான் செக் பண்ணுற மாதிரி செக் பண்ணணும். சப்போஸ் நீங்கள் கிராஸ் கட் ப்ளவுஸ் கட் பண்ணிங்கன்னா ஃப்ரண்ட் சைடு பீஸை நீங்கள் இழுத்து பிடிக்கும் போது அது கொஞ்சம் விரிஞ்சு கொடுக்கும். அதனால நார்மல் ப்ளவுஸ்னால் மட்டும் ஃப்ரண்ட் சைடு பீஸை இந்த மாதிரி செக் பண்ணுங்கள். கிராஸ் கட் ப்ளவுஸ்னால் பேக் சைடு மட்டும் செக் பண்ணால் போதும். இப்போ அளவு ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸும் ஒரே அளவாக இருக்குது.
நம்ம இடுப்பு சுற்றளவு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டோம் இல்லையா டாட்டு ஸ்டிச் பண்ணுறதுக்காக, அதை இப்போ வச்சு பார்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கோ அதை நீங்கள் நாலாக மடித்து பார்க்கணும். இப்போ எந்த அளவு நம்ம டாட் பிடிக்கணும் அப்படிங்கிறது அதில் தெரிஞ்சிடும். அதை நீங்கள் டாட் பிடிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு சைடும் சைடு ஸ்டிச் பண்ணோம் இல்லையா, அதை மடித்து சென்டரை மார்க் பண்ணிவிட்டு சென்டர் நம்ம மார்க் பண்ணதும் சைடு ஸ்டிச்சும் ஒன்றா வர மாதிரி வச்சு எந்த இடத்துல சென்ட்ரு வருதோ அந்த இடத்துல நீங்கள் டாட் பிடிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் டாட் பிடிச்சாதான் அந்த ஷோல்டரோட சென்டரில் கரெக்டாக டாட் இருக்கும். இல்லைனா சைடில் ரொம்ப சைடில் போயிடும் சென்டர் டாட்டு. இடுப்பு பகுதியில் வந்து லைட்டாக தூக்குன மாதிரி இருக்கும் அந்த இடம், டாட் பிடிக்கிற இடம். இது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பேக் சைடு டாட்டை ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. சைடில் எக்ஸ்ட்ரா ஸ்டிச் போடுறதை நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஆம்கோலில் கட் பண்ணோம் இல்லையா ரெண்டு பீஸ் ஒன்றா, அதை வந்து நான் இப்போ ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணுறேன் பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. நெக்குக்காக கிராஸ் பீஸ் கட் பண்ணணும். ஸ்கேல் வச்சு கட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஃபினிஷிங் வந்து நல்லா வரும். கிராஸ் பீஸை நான் இப்போ எப்படி ஜாயின் பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நம்ம ஜாயின் பண்ண கிராஸ் பீஸை நம்ம ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் நெக் லைனில் வச்சு பார்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு கிராஸ் பீஸ் தேவைப்படும் அப்படிங்கிறது உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். பேலன்ஸ் இருக்கிறத கட் பண்ணி எடுத்துருங்க. ஏன்னா நம்ம ஒன் சைடு மடித்து ஸ்டிச் பண்ணணும் இல்லையா, நீங்கள் ஸ்டார்டிங்லேயே இதை செக் பண்ணிட்டீங்கன்னா எந்த அளவுக்கு தேவையோ அதை மட்டும் நீங்கள் ஸ்டிச் பண்ணால் போதும். நெக் லைனில் இந்த கிராஸ் பீஸை வச்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஸ்டார்டிங்கில் எந்த அளவுக்கு ஜாயின் பண்ணுறீங்களோ அதே அளவே எண்டு வரைக்கும் நீங்கள் ஜாயின் பண்ணணும். ஸ்டார்டிங்கில் 1/4 இன்ச்சுக்கு இந்த கிராஸ் பீஸை வச்சு ஜாயின் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா எண்டு வரைக்கும் அதே 1/4 இன்ச் அளவுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு வாங்க. பா நெக்குக்கு நான் எப்படி இந்த இடத்துல வந்து லைட்டாக மடித்து அதை டாட் மாதிரி மடித்து நீங்கள் திருப்புனீங்கன்னா அந்த ஷேப் வந்து கரெக்டாக வரும். டிசைன் ப்ளவுஸுக்கு இப்போ நான் வச்ச ஷேப் வந்து உங்களுக்கு வைக்க தெரியுமா தெரியாதாங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா டிசைனுக்கு மடித்தேன் இல்லையா வி ஷேப்பில், அது வந்து எப்படி மடித்தேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியலன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கு தனியாகவே நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன்.
கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணிவிட்டு எட்ஜில் படிமான தையல் போட்டுட்டு நம்ம ஜாயின் பண்ண கிராஸ் பீஸ் உள்பக்கமாக வர மாதிரி வச்சு கழுத்தோட எட்ஜில், அதாவது நெக் லைனில் எட்ஜில் ஒரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. இப்போ ஸ்டிச் பண்ணதுக்கு பக்கத்துலேயே டபுள் ஸ்டிச் வர மாதிரி ஸ்டிச் பண்ணோம் இல்லையா, அதே தான் பக்கத்துலேயே இன்னொரு ஸ்டிச் வர மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி ப்ளவுஸ் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் அதை கிளியர் பண்ணுறேன். அதே போல் ஸ்டிச்சிங் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், கண்டிப்பாக அந்த வீடியோலாம் அடுத்தடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸில் யாராவது ஸ்டிச் பண்ணுறவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்னோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். Thanks for வாட்சிங்.